ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது என்னுடைய வெயிட் லாஸ் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். என்னுடைய வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் முன்னாடி எப்படி இருந்தேன், இப்போது எப்படி இருக்கேன். ஓரளவுக்கு வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா நானும் வெயிட் லாஸில் நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்தேன்னா, ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் வந்து வெயிட் லாஸுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, நம்ம எதை பண்ணாலுமே வெயிட் லாஸே ஆக மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு கவலையோட நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நான் இதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னுட்டு வந்திருக்கேன். என்னுடைய வெயிட் லாஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு டூ மந்த்ஸில் கிட்டத்தட்ட ஒரு டென் கேஜிஸ் வந்து நான் வெயிட் குறைஞ்சிருக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டார்டிங் வெயிட் வந்து எனக்கு சொல்கிறதுக்கே கொஞ்சம் கூச்சமாக இருக்குது, எயிட்டி கேஜிஸில் இருந்தேன் நான். ஸோ எயிட்டி டு செவன்ட்டி இப்போ வந்திருக்கிறேன். ஸோ இது வந்து என்னுடைய அதாவது என்னுடைய ஹைட்டுக்கான வெயிட் கிடையாது. நான் இன்னுமே வந்து என்னுடைய வெயிட்டை குறைக்கணும். ஸோ அதனால் என்னோடய வெயிட் லாஸை வந்து அதாவது நான் என்ன ப்ராசஸ் இப்போ பண்ணிகிட்ருக்கணும் அதை வந்து நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதுக்குள்ளே வந்து உங்ககிட்டயே இதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு வந்திருக்கேன். ஸோ தம்ப்நெயிலேயே நான் போட்டுட்டேன் நான் என்ன வெயிட் லாஸ் பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. Intermittent fasting. So intermittent fasting அப்படிங்கிறது என்னென்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். நீங்களே நிறைய வீடியோஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, முதல்ல வெயிட் லாஸுக்காக நிறைய மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பட் எந்த மெத்தட்டுமே வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிற ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்காத மாதிரி தான் இருக்கும். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஃபுடி, அதே மாதிரி ரொம்பவே ஒரு சோம்பேறின்னு சொல்லலாம். ரொம்ப exercise பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இதெல்லாமே வந்து எனக்கு செட் ஆகாத ஒரு விஷயம். ஸோ ஒரு டூ டேஸ் பண்ணேன்னா மூணாவது நாள் வந்து அதை நிப்பாட்டிடுவேன், நிறுத்திடுவேன், இல்லைன்னா குறைச்சிடுவேன், இல்லைன்னா ஒரு டூ டேஸ் பண்ணுவேன், அப்புறம் ஒரு டூ டேஸ் பண்ண மாட்டேன், திரும்ப பண்ணுவேன். ஸோ இப்படி தான் என்னுடைய ரொட்டீனும் இருக்கும். ஸோ அதனாலேயே எனக்கு வெயிட் லாஸ் வந்து சரியாகவே எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாலுமே சரியாகவே இருக்கலை, எனக்கு கிடைக்கல, அதாவது ரிசல்ட் வந்து சரியாக கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், எனக்கு பிசிஓடி ப்ராப்ளமும் இருந்தது. ஸோ இந்த ப்ராப்ளம் இருந்ததுன்னா உங்களுக்கே தெரியும், ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்து ஏறிட்டே தான் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம அதுக்கு வெயிட் லாஸ் பண்ணி தான் ஆகணும். அண்ட் வந்து ரெண்டு குழந்தைங்க சிசேரியன், ஸோ இதனால் வந்து வெயிட் அதிகமாக தான் இருந்தது. ஸோ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த intermittentfasting அதை வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க மூலமாக தான் தெரிய வந்தது. ஸோ இது என்ன அப்படிங்கிறத நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் சர்ச் பண்ணேன். டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு என்னால் இது இருக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டோடையே தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் ரொம்பவே எனக்கு வந்து ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளாக நான் இந்த intermittentfasting வந்து ஃபாலோ பண்ணேன். அதனால் எனக்கு வந்து டே பை டே வந்து ரிசல்ட் தெரிய வரும்போது எனக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு மேலே அதை கண்டினியூஸாக நான் ஃபாலோ பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுதான் என்னுடைய வெயிட் லாஸான வெயிட் லாஸு. நிறைய பேர் இப்போ என்ன நேரில் பார்க்குறவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன வெயிட் குறைஞ்சிட்டிங்க அப்படின்னா. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அப்படி அதாவது பார்க்குறவங்களுக்கு தெரியுது என்னுடைய வெயிட் லாஸ் வந்து தெரியுது அப்படின்னும் போது தான் நான் அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னுட்டு வந்திருக்கேன். ஸோ intermittentfasting அப்படின்னா உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கலாம். அதாவது பேர்லேயே இருக்குது பாருங்கள், இன்டர்மிட்டன்ட் அப்படின்னா இட ஒரு இடைவேளை பகுதி, அண்ட் ஃபாஸ்டிங் அந்த ஃபாஸ்டிங் இருக்க விரத முறை அப்படின்னு சொல்லலாம். ஸோ விரதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ intermittentfastingல நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிக்ஸ்டீன் is to eight இந்த மெத்தட் ஒன்று இருக்குது. இதுதான் ரொம்பவே ஃபேமஸான மெத்தட், எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது இதுதான். அதாவது சிக்ஸ்டீன் பார் எயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் ஃபைவ் is to two இருக்குது. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸில் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அப்படி நிறைய மெத்தட் இருக்குது. நீங்கள் யூடியூப்லலாம் தேடினீங்கனாலே உங்களுக்கே தெரியும் நிறைய மெத்தட் இருக்குது. இதில் வந்து நான் ஃபாலோ பண்ணுறது வந்து சிக்ஸ்டீன் பார் எயிட். அதாவது சிக்ஸ்டீன் பார் எயிட் அப்படின்னா என்னென்னா, நான் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து நான் ஃபாஸ்டிங்கில் இருப்பேன் அண்ட் எயிட் ஹவர்ஸ் வந்து நான் என்னுடைய ஃபீடிங், அதாவது ஃபுட்டு வந்து நான் எடுத்துக்குவேன். ஸோ இதுதான் என்னுடைய மெத்தட். இந்த சிக்ஸ்டீன் பார் எயிட் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு வந்து அதை விளங்கப்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் உங்களுடைய ஃபுட்டு வந்து நைட்டு நைட்டுக்கான டின்னர் வந்து நீங்கள் ஒரு செவன் ஓ கிளாக் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஓ கிளாக் எடுக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் டைமிங், அதாவது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்ன்றது இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட் டே ஃபுட் எடுத்துக்க போகிற டைம் வந்து லெவன் ஓ கிளாக்காக இருக்கணும். ஸோ செவன் டு லெவன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவன் டு லெவன் அந்த டைமிங்குள்ளே, அதாவது நீங்கள் செவன் ஓ கிளாக் சாப்பிட்ருக்கீங்க, அதுக்கப்புறமா எதுவுமே சாப்பிடல, செவன் ஓ கிளாக்கு அப்புறமா வந்து நீங்கள் எதுவுமே சாப்பிடல, அடுத்த நாள் வந்து லெவன் ஓ கிளாக் தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. ஸோ இந்த செவன் டு லெவன்ன்ற டைமிங் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வரும், சரிங்களா? ஸோ இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து நீங்கள் ஃபாஸ்டிங்கில் இருக்கீங்க, அதுதான் இதில். அண்ட் வந்து லெவன் டு செவன், அதாவது morning eleven o'clock to seven o'clock வரைக்கும் நீங்கள் வந்து சாப்பிட போகிறீங்க. அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹவர்ஸ் வரும் அந்த டைமிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த டைமிங்கில் உங்களுடைய ஃபீடிங் டைம் இருக்க போகுது. ஸோ அந்த டைமில் சாப்பிட போகிறீங்க அண்ட் இந்த டைமில் வந்து ஃபாஸ்டிங் இருக்க போகிறீங்க. இதை வந்து உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போ நீங்கள் நைட்டில் எப்படி உங்களுடைய ஃபுட்டு, அதாவது நைட் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றதும் என்ன சொல்கிறது வெயிட் லாஸுக்கு நல்லது கிடையாது. மேக்ஸிமம் எயிட் ஓ கிளாக், சரிங்களா? ஸோ நீங்கள் எயிட் அதாவது எயிட் ஓ கிளாக் சாப்பிட்றீங்க நைட் அப்படின்னா அடுத்த நாள் டுவெல் ஓ கிளாக் உங்களுடைய ஃபுட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணி உங்கள் உங்களுடைய ஃபுட்டை வந்து எடுத்துக்க தொடங்குங்க. அண்ட் டுவெல் டு எயிட்டுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய சாப்பாடை அன்னைக்குள்ள அன்னைக்கான சாப்பாடை நீங்கள் முடிச்சுக்கணும்.
அதுக்கப்புறமாக வந்து எயிட் டு டுவெல், அடுத்த நாள் டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் ஃபாஸ்டிங்கில் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளியராக சொல்லிட்டேன்னு எனக்கு தெரியல. ஸோ டைமிங் இப்படி தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது நீங்கள் சிக்ஸ்டி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைமிங்கை மாற்றிக்கலாம். சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து ஃபாஸ்டிங் இருக்கணும், எயிட் ஹவர்ஸ் வந்து ஃபுட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதுதான் அதோட கான்செப்ட்டு. ஸோ ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு இப்போ யார் இதை கேட்டாலுமே என்னடா பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறதா, காலையில் எழுந்திரிச்சோன்னா நான் டீ குடிப்பேனே, காஃபி குடிப்பேனே, அதெல்லாம் குடிக்காம என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தோணலாம். அண்ட் வந்து காலையில் எழுந்திரிச்சு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்குமே சாப்பிடாம இருக்கணுமா, அது எப்படி என்னால் இருக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தோணலாம். பட் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு என்ன சொல்றது, ஆரம்ப நாட்கள்ல வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நான் வந்து அப்படி கஷ்டமாக உணரலை. ஒரு சிலருக்கு வந்து அப்படி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க வந்து போக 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 அது உங்களுக்கு பழகிடும். அண்ட் வந்து நீங்கள் டீ காஃபி எல்லாம் குடிப்பீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்க மார்னிங் டைமில். ஏன்னா அந்த அந்த டைமுக்கு உங்களால் குடிக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் சொல்ல வரேன், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியாதுன்னு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா வந்து என்னுடைய என்னுடைய லைஃப் ஸ்டைலில் நான் சொல்கிறேன், நான் வந்து அப்படி இதெல்லாம் இதெல்லாம் நான் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஆளாக தான் நான் இருந்தேன். பட் இப்போ வந்து அப்படி இல்லை, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களாலேயும் அதை ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் எடுத்து வைக்க போகிற ஸ்டெப்பில் வந்து உங்களுடைய வெயிட் லாஸ் ஆரம்பிக்கும். என்ன சொல்ல போகிறது அப்படின்னா, வெயிட் ரொம்பவே அதிகமாயிட்டே போகுது. ஸோ நம்மளுடைய ஹெல்த்துக்கு அது நல்லதே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல போகிறதுன்னா, நமக்கே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இருக்குது நம்மளுடைய வெயிட்டால். இப்படியான நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு ஃபுட்டெல்லாம் சாப்பிடும்போது சம்டைம்ஸ் வந்து ஜீரணமே ஆகாத மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேட்டி லிவரை லிவரை சுற்றி அவ்வளோ ஃபேட் இருந்தால் அப்புறம் லிவர் வந்து அதோட ஃபங்க்ஷன் எப்படி பண்ணும், ஸோ எப்படி வந்து ஜீரணம் ஆகும் ஃபுட்டெல்லாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே புரிஞ்சிடுச்சு, நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்குது, நம்ம வந்து இதை திருப்பி நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்னு புரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு செய்ய ஆரம்பிச்சது தான். நான் அதிகமாக எக்ஸ இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் நான் அதிகமாக exercise பண்ண மாட்டேன். என்னால் எப்பப்போ முடியுதோ அப்பப்போ நான் பண்ணுவேன். கொஞ்சம் வாக்கிங் போவேன். ஆனால் நீங்கள் டெய்லியுமே ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து வாக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட இந்த வாக்கிங்கும் பண்ணீங்கன்னா வெயிட் லாஸ் இன்னும் உங்களுக்கு சூப்பராகவே ரிசல்ட் தெரியும். ஸோ நான் அதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது இல்லை, ஃபாஸ்டிங் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஸோ இப்போ இப்போ நான் எப்படி ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறேன், அது எப்படி ஈஸியான முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் பேசிட்டேன். அடுத்ததாக வந்து இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் என்னெல்லாம் நம்ம சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதாவது இப்போ உங்க உங்களுடைய டைமிங், அதாவது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம லெவன் இல்லைன்னா டுவெல்வுக்கு தான் நம்ம ஃபுட்டே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே ஹெவியான ஒரு மீலோட வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. எப்பயுமே லைட்டான ஒரு ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம அந்த லெவன் ஓ கிளாக்கோ இல்லைன்னா டுவெல் ஓ கிளாக்கோ நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஏதாவது நட்ஸ் எடுத்துக்கலாம். பாதாமோ இல்லை நைட்டே நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வால்நட், பிஸ்தா, பாதாம், இல்லைன்னா டேட்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஆப்பிள், அப்போ கோவா, அப்படி ஏதாவது ஒரு ஃப்ரூ ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது ரொம்பவே லைட்டான ஒரு ஃபுட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு ஒரு ஒன் ஹவர் அதுக்கப்புறமா உங்களுடைய லஞ்ச், அதாவது நீங்கள் டுவெல்வுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு ஒரு ஒன் ஒன் தேர்ட்டிக்கு வந்து உங்களுடைய லஞ்சை நீங்கள் எடுக்கலாம். லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக வந்து ரைஸே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நான் அப்படி எடுக்க மாட்டேன். ஏன்னா கார்போஹைட்ரேட் நம்ம உடம்புக்கு தேவை தான் கண்டிப்பாக. பட் நான் டெய்லியுமே ஒயிட் ரைஸ் எடுத்துக்க மாட்டேன். ஸோ எனக்கு எப்பப்போ தோணுதோ அப்போ தான் நான் ஒயிட் ரைஸ் எடுத்துக்குவேன். ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிடுங்க. கூட்டு, பொரியல் அதெல்லாம் நிறைய வச்சுட்டு அது வச்சு சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் இப்போ நல்ல என்ன சொல்கிறது, வெஜிடபிள்ஸில் இப்போ பீட்ரூட் பொரியல், கீரை வகைகள் இதெல்லாம் நீங்கள் எடுத்து பண்ணி அதை வந்து நீங்கள் ஃபுட்டு, அதாவது ரைஸுக்கு ரைஸ் கம்மியாக எடுத்துட்டு அதெல்லாம் அதிகமாக வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அப்புறமா ஈவினிங்கில் வந்து டீ காஃபி குடிக்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டீ காஃபியை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லை எனக்கு ஒரு டைமாவது டீ காஃபி குடிச்சே ஆகணும் அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக ஒரு வேளைக்கு வந்து டீ காஃபி குடிச்சுக்கோங்க. குடிச்சிட்டு உங்களுடைய நைட் ஃபுட்டை வந்து இப்போ எயிட் ஓ கிளாக்கோட உங்களுடைய ஃபீடிங் டைம் வந்து முடிய போகுது அப்படின்னா எயிட் ஓ கிளாக் வரைக்குமே வெயிட் பண்ணாதீங்க. ஒரு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே வந்து சாப்பிட்ருங்க. ஸோ சாப்பிட்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய மாதிரியான ஒரு ஃபுட்டாக சாப்பிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ சப்பாத்தி இல்லைன்னா வந்து ஏதாவது என்ன சொல்லலாம், சம்பா ரவை இருக்குது இல்லையா, ஸோ அந்த அந்த ரவையில் உப்புமா இல்லைன்னா வந்து ஏதாவது ஏதாவது வீட் ஐட்டமாக அப்படி ஏதாவது சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு அது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இல்லை உங்களுக்கு அதிகமாக சாப்பிட அப்படிலாம் சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கூட நீங்கள் இருக்கலாம். சில பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம். அதாவது நம்ம இந்த ஃபாஸ்டிங் டைம் இருக்குது இல்லையா, இந்த டைமில் வந்து நம்ம தண்ணியெலாம் குடிக்கலாமா அப்படின்ற டவுட்லாம் இருக்கலாம். தாராளமாக நீங்கள் தண்ணி குடிக்கலாம். ஆனால் தண்ணி வந்து ஜீரோ கேலரிஸ் தான். ஸோ தண்ணியெலாம் குடிக்கலாம். ஸோ தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு எப்பப்போ பசி எடுக்குதோ அப்பப்போ தண்ணி குடிங்க.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து எப்பயுமே சுடு தண்ணி தான் குடிப்பேன். கொஞ்சம் சூடாக நம்ம குடிக்கும்போது பொறுக்கக்கூடிய மாதிரியான சூடு, அது அந்தளவு சூடில் தான் நான் எப்பயுமே தண்ணி குடிப்பேன். ஸோ அதுவும் நம்ம வந்து என்ன சாப்பிட்டாலுமே உடனேயே கொஞ்சம் சுடு தண்ணியாக குடிக்கும்போது நமக்கு ஜீரண சக்தியை வந்து அது அதிகப்படுத்தும். ஸோ உங்களுக்கு தெரியும், இப்போ ஃபேட் அப்படி நம்ம உடம்புல எப்படி வருதுன்னா, நம்ம எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ற எக்ஸ்ட்ரா கேலோரிஸ் எல்லாமே வந்து நம்ம உடம்புல போய் ஃபேட்டாக தான் சேவ் ஆகுது. ஸோ ஃபேட்டாக சேவ் ஆகி இருக்கும்போதும் நம்ம எனி டைம் சாப்பிட்டுட்டே இருக்கோம்னா அது என்ன ஆகும்னா, நம்ம சாப்பிட்ட ஃபுட்டுல இருந்து தான் நமக்கு தேவையான எனர்ஜி வந்து கிடைச்சிட்டு இருக்குமே தவிர அந்த ஃபேட் வந்து கரையிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஸோ நம்ம இந்த சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து நம்ம ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது நம்ம எதுவுமே சாப்பிடல அந்த டைம் அப்படின்னுக்குள்ள நம்ம நைட்டு சாப்பிட்ட ஃபுட்டும் வந்து ஜீரணம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம உடம்புல வந்து எதுவுமே இல்லை அப்படின்னும் போது, நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா எனர்ஜி நம்ம உடம்புக்கு தேவைப்படும். ஸோ வந்து ஃபேட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த ஃபேட் வந்து கரைஞ்சி குளுக்கோஸாக மாறி நமக்கு எனர்ஜியாக உடம்புக்கு போயிட்டுருக்கும். ஸோ அப்போ வந்து ஃபேட் பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கோட கான்செப்ட்டு. ஸோ கண்டிப்பாக ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான், கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே கஷ்டம், எனக்கு இதெல்லாம் முடியாது அப்படின்றவங்க தான். ஏன்னா நான் அப்படி ஒரு ஆள் தான். ஸோ நானே ஃபாலோ பண்ணி இதுலேருந்து ரிசல்ட் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் உங்களாலேயும் முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து என்னென்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் நான் ரெகுலராக எடுத்துக்குவேன் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கில் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்புறம் வந்து வெயிட் லாஸ்க்கான சில ஹோம் ரெமடிஸ் அண்ட் வந்து சில ட்ரிங்க்ஸ் எல்லாம் நான் ரெடி பண்ணி குடிப்பேன். அதெல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நன்றி, வணக்கம்.